நன்மையும் கிருபையும் என்னை தொடருமே, அது ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடர்ந்து வந்திடுமே. நன்மையும் கிருபையும் குடும்பத்தை தொடருமே, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நிரம்பி வழிந்திடுமே.
ஏசாயா ஒன்பதாவது அதிகாரம் அதனுடைய ஆறாவது வசனத்தினுடைய நடுப்பகுதி, அவர் நாமம் அதிசயமானவர். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். நம்முடைய ஆண்டவர் அதிசயமானவர். அவர் அதிசயங்களை செய்கிற தெய்வம். அதனால தான் வேதத்தில் அவருக்கு ஒரு பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அவர் அதிசயமானவர். இந்த உலகத்திலே எத்தனையோ மனிதர்கள் பிறந்திருக்கிறார்கள். அவர்களுடைய பிறப்பிலே அதிசயம் விளங்கவில்லை. இயேசு பிறந்த பொழுதுதான் அதிசயமே வெளிப்பட்டது. அந்த இயேசு உங்களுடைய உள்ளத்திலும் உங்களுடைய இல்லத்திலும் பிறப்பதற்கு நீங்கள் இடம் கொடுத்தால் அதிசயம் உங்க வாழ்க்கையிலே நடந்து கொண்டே இருக்கும். அதிசயத்தை தேடி நீங்கள் எங்கும் போக வேண்டிய அவசியம் இல்லை. அதிசயமானவருக்கு நீங்கள் இடம் கொடுத்தால் நித்தம் உங்க வாழ்க்கையிலே அவர் அதிசயங்களை செய்வதற்கு அவர் ஆயத்தம் உள்ளவராயிருக்கிறார். அவருடைய பிறப்பிலே அதிசயம், அவருடைய பிறப்பிலே மகிழ்ச்சி, அவருடைய பிறப்பிலே ஒரு பெரிய வெளிச்சம் உதித்தது. இயேசுவை உங்களுடைய இல்லத்திலே உங்களுடைய உள்ளத்திலே நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, இயேசு எனக்குள் கடந்து வர வேண்டும் என்று சொல்லி நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது, என் பாவத்தை மன்னியும், என் குறைகளை மன்னியும் என்று சொல்லி ஆண்டவரை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது உங்க வாழ்க்கையிலே ஆண்டவர் பிறப்பார். உங்களுக்கு செய்ய வேண்டிய அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஆண்டவர் செய்வார். கண்பான தேவ பிள்ளையே, அவர் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்கிற தகப்பன். அவர் நாமம் அதிசயமானது. அவருக்கு ஒப்பானவர் ஒருவருமே இல்லை. எந்த மனிதனாலும் அதிசயம் செய்ய முடியாது. ஒருவேளை மனிதர்கள் பணம் படைத்தவர்களா இருக்கலாம், திறமை உள்ளவர்களா இருக்கலாம், ஆஸ்தி அந்தஸ்துடையவர்களா இருக்கலாம், கௌரவம் உள்ளவர்களா இருக்கலாம். யாரா இருந்தாலும் அவர்களால் அதிசயம் செய்யவே முடியாது. ஆண்டவர் ஒருவர் மாத்திரமே அதிசயங்களை செய்கிற தகப்பன். ஜனங்களுடைய சூழ்நிலைகளை அறிகிற பரிசுத்த ஆவியானவர் உங்களுடைய பண கஷ்டங்களை, மன கஷ்டங்களை, சோதனைகளை, வேதனைகளை, நெருக்கடிகளை அறிந்து உங்க வாழ்க்கையிலே அவர் அதிசயங்களை செய்கிற தகப்பனாயிருக்கிறார். உங்க வாழ்க்கையிலே அதிசயம் நடக்க வேண்டுமானால் இந்த அதிசயமானவருக்கு இடம் கொடுங்க. உங்களுக்கு நித்தம் நித்தம் உங்க வாழ்க்கையில அதிசயம் நடக்கும். என் வேலையில எனக்கு ஒரு அதிசயம் நடக்க வேண்டும், என் குடும்பத்தில் எனக்கு ஒரு அதிசயம் நடக்க வேண்டும். இயேசுவே, என் உள்ளத்தில் வாரும், என் இல்லத்தில் வாரும் ஆண்டவரே. நீர் எப்பொழுதும் எனக்குள்ளே தங்கியிரும். எப்பொழுதும் என் வாழ்க்கையிலே உம்முடைய ஒளி பிரகாசித்துக் கொண்டிருக்க வேண்டும். என் வாழ்க்கையிலே வெளிச்சம் உதித்து கொண்டே இருக்க வேண்டும். நான் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே கேளுங்க. உடைய உள்ளத்திலே கடந்து வருவதற்கு அவர் ஆயத்தமா இருக்கிறார். நீங்கள் என்னெல்லாம் எதிர்பார்த்தீங்களோ அதிலெல்லாம் உங்களுக்கு அதிசயம் செய்வார். அதனால தான் அவருக்கு பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அவர் நாமம் அதிசயமானவர். வேற யாரையும் அதிசயம் செய்வார் என்று சொல்லவே முடியாது. இயேசு ஒருவரே உங்க வாழ்க்கையிலே அதிசயம் செய்வார். இன்றைக்கே அந்த இயேசுவை உங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களுடைய உள்ளத்திலே பிறப்பதற்கு இடம் கொடுங்கள். உங்களுடைய இல்லத்திலே பிறப்பதற்கு இடம் கொடுங்கள். இயேசுவுக்கு இடம் கொடுங்கள். இயேசுவை முதன்மையாய் வையுங்கள். உங்க வாழ்க்கையிலே நிச்சயம் அதிசயம் நடக்கும். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த நாளிலும் கூட இந்த பிறப்பின் நற்செய்தியின் மூலமாய் ஆண்டவரே, நீர் அதிசயமானவர், அதிசயங்களை செய்கிற தகப்பன். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே உம்மை ஆண்டவரே உள்ளத்திலே ஏற்றுக்கொள்ளும் பொழுது, உடைய இல்லத்திலே ஏற்றுக்கொள்ளும் பொழுது, உடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் மாற்றி அதிசயமானவர் அதிசயங்களை செய்வீராக. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அதிசயம் நடக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.